Stalin கிட்ட பேசணும். டி ஆர் பாலுவிடம் போனை வாங்கிய kejriwal காலில் சொன்னதுதான் மேட்டரே. சரியான ட்விஸ்ட்டுங்க இது. இந்தியா கூட்டணியின் தலைவர்களின் ஆலோசனை கூட்டத்தில் முதல்வர் stalin போன் மூலம் முக்கியமான சில விஷயங்களை பேசியிருக்கிறார். இந்தியா கூட்டணியின் தலைவர்களின் ஆலோசனை கூட்டம் ஒன்னாம் தேதி டெல்லியில் நடந்தது. இதில் கலந்து கொள்வதாக இருந்த முதல்வர் stalin டெல்லி செல்வதை டெல்லி செல்வதை கடைசி நேரத்தில் தவிர்த்தார். இதற்கு திடீரென அவருக்கு ஏற்பட்ட காய்ச்சல் தான் காரணம் என சொல்லப்பட்டது. stalin செல்லவில்லை. ஆனால் நிஜ காரணம் எக்ஸிட் போலின் பாஜக கூட்டணி தான் முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான சீட்டுகளை பிடிக்கும் என்று ரிசல்ட் வரவிருப்பதை stalin தெரிந்து கொண்டதாலேயே டெல்லி செல்வதை ரத்து செய்தார் என்று சொல்கின்றனர். மேலும் தேர்தல் முடிவுகளை மனதில் வைத்து ஜூன் ஒன்றாம் தேதி காணொலி காட்சி வாயிலாக திமுக மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள், தலைமை முகவர்கள், வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் கலந்தாலோசனை கூட்டம் நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இது stalin கலந்து கொள்ள வேண்டும். அதனால் stalin டெல்லி செல்லவில்லை, போனில் பேசினார். இந்த நிலையில் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்ட D DMK T R Balu Stalin வர இயலாத சூழலை இந்தியா கூட்டணியின் தலைவரிடம் விவரித்திருக்கிறார். கூட்டம் முடிந்ததும் stalin இடம் பேச வேண்டும் என டி ஆர் பாலுவிடம் அரவிந்த் kejriwal சொல்லியிருக்கிறார். உடனே தனது பொம்மை மொபைலில் இருந்து stalin உக்கு போன் போட்டு kejriwal இடம் Balu கொடுக்க, மிக நம்பிக்கையா இருங்கள், நாம் ஜெயிப்போம், பாலுவிடம் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறேன், அவர் உங்களிடம் நேரில் சொல்வார், ஜாமீன் முடிவதால் சிறைக்கு செல்கிறேன், அதற்கு முன்பாக உங்களிடம் பேச வேண்டும் என நினைத்தேன். எக்ஸிட் போல் மூலம் உளவியல் சிக்கலை மோடி ஏற்படுத்துகிறார், இதையெல்லாம் புறந்தள்ளுவோம் என்று stalin இடம் நம்பிக்கையுடன் பேசியிருக்கிறார் kejriwal. அவரது பேச்சு stalin உக்கு உற்சாகத்தை தந்தது என்கிறார்கள் அறிவாலய தரப்பில். இதுபோக முதல்வர் stalin இந்திய கூட்டணி தலைவர்களுக்கு முக்கியமான ஐடியா ஒன்றை கொடுத்துள்ளாராம். எம்பி டி ஆர் Balu மூலம் முதல்வர் stalin முக்கியமான சில தகவல்களை அனுப்பியுள்ளாராம். அதில் இப்போது காங்கிரஸ், பாஜக மற்றும் என்டிஏ கூட்டணிக்கு மெஜாரிட்டி இல்லை, காங்கிரசுக்கு தனி மெஜாரிட்டி இல்லை என்றாலும் இந்தியா கூட்டணிக்கு மெஜாரிட்டி உள்ளது என்று வைத்துக் கொள்வோம். இப்படிப்பட்ட சமயங்களில் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோரலாம். ஆனால் அதற்கு பதிலாக பாஜக தான் தனியாக அதிக இடங்களை வென்ற கட்சி, அதனால் எங்களுக்கு ஆட்சி அமைக்க உரிமை அளிக்க வேண்டும், ஆட்சி அமைத்து அதன் பின் பெரும்பான்மை நிரூபிப்போம் என்று உரிமை கோர வாய்ப்புகள் உள்ளது. இந்த விவகாரத்தில் அதிகாரம் அவர்கள் பக்கம் இருக்கும், நாம் இதை நாம் விட்டுவிடக்கூடாது. அதனால் நாம் எம்பிக்களை டெல்லிக்கு அனுப்ப வேண்டும், நம்முடைய எம்பிக்கள் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்று பிற்பகலில் தெரிந்தால் அன்று மாலையே டெல்லிக்கு செல்ல வேண்டும். அன்றிரவே இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்க உரிமை கோர வேண்டும். அமித்ஷா வேகமாக இருப்பார், நாம் அவரை விட வேகமாக இருக்க வேண்டும். கர்நாடகாவில் கடந்த தேர்தலுக்கும் முந்தைய தேர்தலுக்கும் தொங்கு சட்டை உருவான போது தொங்கு சட்டசபை உருவான போது மெஜாரிட்டி இருந்த காங்கிரஸ் இந்த ஒரு பிரச்சனை தான் அங்கேயும் நடந்தது. அப்போ அப்படி தான் பண்ணாங்க பிஜேபி தரப்புல. ஸோ அந்த மாதிரி ஆயிடக்கூடாது இந்த பாராளுமன்றத்திலையும் அப்படின்ற மாதிரி stalin வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காராம். ஸோ இதுதான் நடந்தது. நாளை என்ன நடக்க போகிறது அப்படின்றத மதியத்துக்குள்ளே தெரிஞ்சு போயிடும். கண்டிப்பாக நாளை என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். தொடர்ந்து இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்தே இருங்கள். நன்றி.